வணக்கம் மக்களே.
வணக்கம்.
ம், அம்மா வந்து இப்போ பாத்திரம் கழுவிட்டு இருக்கேனா, பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு டிஃபனுக்கு ரெடி பண்ணுவோம்.
ம் ம் night dinner இது.
ஆமாம், ஈவினிங்
இன்னைக்கு வந்து விபிஎஸ் கிளாஸ் போயிட்டு வந்தாங்க. இது வந்து வேற சர்ச்சில்,
இன்னொரு விபிஎஸ் கூப்பிடுறாங்கப்பா, பா வாங்க குழந்தைங்களாம் வாங்க, இந்த வசனம் கற்றுக்கிற அனுப்புங்க அப்படின்னு.
வேற விபிஎஸ் கிளாஸ்.
சரி விடக்கூடாது, அனுப்பி விட்டலான்ட்டு போனா.
ம்
நானும் போனேன். இன்னைக்கு த்ரீ டேஸ் நடந்துச்சு. அது த்ரீ டேஸில் முடிச்சு அனுப்பிட்டாங்க. அதில் ஒரு ரெண்டு வசனம் மூணு வசனம் கற்றுக்கிட்டான் சால்வி.
ம்
அதோட இப்போ தான் வந்தோம். முடிச்சுட்டு வந்து சமைக்க ஆரம்பிக்க போகிறேன். அதான் டிஃபனுக்கு dinner செய்யறதுக்கு இட்லி தான் செய்யணும்.
ம் சால்வி, எங்க நீ வாங்கினதெல்லாம் காட்டு, ஆட்டாத. ஒரு பேகு நல்லா இருக்கு இந்த பேகு. ம் இதோ குட்டியாக ஒரு பேகு, அப்புறம் டூ பென்சில்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு பென்னு. அழகாக இருக்கு இந்த பென்னில்.
டைமண்டு
ஒரே குஷி ஆயிட்டாரு சால்வி இந்த பெண்ணை பார்த்ததும். இந்தா போய் வச்சுக்கோ, புடி புடி.
எழுதி காட்டுவா எங்கள் கையை.
ம் ஒன்றுமே தெரிலையே. சரிப்பா, நல்லா எழுதுதுப்பா. இந்த புடி புடி, போய் வை ஒரு பிளேஸில் வை. விபிஎஸ் கிளாஸ் போயிட்டு வந்து செம்ம டயர்டு. அம்மா வயசாகுதுல,
ம் தெரியும் எல்லாருக்கும்.
கடகடன்னு மாவில் உப்பை போட்டு கலக்குங்க. இட்லியை ஊற்றி சாப்பிட்டு படுத்துருவோம்.
இட்லினா ஈஸி இல்லை, கடை கடைன்னு முடிஞ்சிடும் வேலை.
ம்
சோறு சாப்பிடக்கூடாது. இப்போ இதில் வந்து டைம் இருந்துச்சுன்னா நல்லா பீட்ரூட் இருக்குது, ஒன்று எடுத்து அரைச்சி இதில் ஊற்றி விட்டு பீட்ரூட் இட்லி ஊற்றி கொடுத்துருப்பேன். இப்போ உங்களுக்கு டைம் இல்லை, டைம் ஆயிரும். இதுக்கு மேலே லேட் ஆயிடுச்சுன்னா என்னாலையும் முடியாதுல்ல.
ம்
சரி, நான் மடமடன்னு முடிச்சிடுறேன் இந்த இட்லியை.
ம்
ரெண்டு தட்டு தான் ஊற்ற போகிறேன் அம்மா. நாலு ஒரு ஏழு, அதே ஜாஸ்தி தான்.
இதுவே ஜாஸ்தி.
சோறு வேற கொஞ்சம் இருக்குது, மத்தியானம் சோ சாப்பாடு. சளி வேற, நல்லா ஐஸ் வாட்ரு, பழைய சோறு. எப்ப சளி பிடிச்சி படுத்துக்கிற போறேன்னு தெரியல. படுக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன் நான்.
ம்
சரியா? அப்படியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எல்லாத்துக்கும் எண்ணெய் ஒரே ஒரே இதில் ஊற்றிட்டு தடவி விட்டுறேன். அடுப்பெல்லாம் லைட்டாக ஆன் பண்ணிக்கலாம். ஆ சரி, முதல்ல சின்ன தட்டில் ஊற்றிக்கலாம்.
ம்
தொட்டுக்கிற என்ன இருக்கு தெரியல,
இதான் தக்காளி முட்டை தொக்கு தானே.
தொக்கு. ஆமாம், அவசரம் அவசர அவசரமாக சமைச்சு சாப்பிடணும்னா அதான் ஈஸியான வேலை இல்லை.
உட உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு.
முட்டை தொக்கு, முட்டை குழம்பு. இன்னைக்கு குழம்பு தான் உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு தான் செஞ்சோம்.
ஆ, அது மதியானம். இப்போ வந்து அது தொக்காயிருச்சு.
ம் அதை அது தொக்கு இட்லிக்கு. ஓகேயா?
ஆ
சரி, எல்லாத்தையுமே ஒன்றா பிளே தட்டெல்லாம் வந்து தடவிடுறோம்.
எண்ணெய் தடவிட்டேன் அம்மா. இட்லி ஊற்றிக்கலாம். நல்லா மல்லிப்பூ மாதிரி வரும் இந்த இட்லி.
ம். வீடு கிடச்சிருச்சான்னு கேட்டாங்க.
இன்னும் கிடைக்கலையே. இந்த வீடு எங்களை விட விட மாட்டேங்குது அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு பாத்துருவோம்.
என்ன நடக்குதுன்னு இந்த முறை பார்த்தே ஆகணும், சரியா?
ம்.
பார்த்துருவோம். நான் இதில் வச்சே ஊற்றுறேன் இட்லியை,
ஆ.
ஏன்னா அது ஆடும். இப்படி பிடிச்சிட்டு அழகாக இப்படியே ஊற்றிடலாம். இப்படி ஊற்றுனா தான் ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதான்,
கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக ஊற்றி தரேன்.
போதும். இது சாப்பிடவே ஆள் இல்லையா, பெருசா ஊத்துறாங்களாம்.
தோசை ஊற்றிக்கலாம் இந்த மாவில், சரியா?
ஆ.
வேணும்னா நான் காலையில் கூட தோசை ஊற்றிக்கலாம் மார்னிங்.
ஓகே ஓகே.
மூடட்டும், வேகட்டும்.
ஆ.
வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் காற்று வாங்கிட்டு வந்துடலாமா போய்.
ஓகே.
இட்லி நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு.
ம்.
எடுத்துடலாம்னா
ம்.
தள்ளிப்போ கொஞ்சம் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை, சூடாக இருக்கு. சட்னி ஊற்றவா?
தொக்கு, முட்டை தொக்கு.
முட்டை தொக்கு ஊற்றவா?
ஆ. இங்கே பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து என் பிளேட்ல வச்சிட்டு இருக்கான். அடி இப்போ பொழக்க போற,
வைக்கிறான் ஒருத்தன்.
இங்க பாருங்க, ஆரஞ்சு கடையில
பயங்கரமா வாங்க போறான்.
யாரு நீ?
கடையில எல்லாம்
யாரு நீ? ஆ பார்க்குறேன்.
அம்மா கடையில நிக்க வைப்பாங்களா, அந்த மாதிரி நிக்க வச்சுக்கலாம்.
ஏய் விளையாடாத,
பாரு, பிளேட்ல ஒரு இட்லி இல்லாம ஆக்கியிருக்கடா.
எடுத்து வையங்க.
வைடா, உனக்கு வேணுன்றத. கடையில என்ன லைனா வைப்பாங்களா? இப்படிதான் அடுக்கி வைப்பாங்களா இட்லிய?
இல்ல, ஆரஞ்சு கடையில எல்லாம் இப்படி ஆக்கி வச்சுருவாங்க சாப்பாடு.
அப்படியா? டூ இட்லி வச்சுக்கோ.
எனக்கு டூ போதும்,
என்னை இரிட்டேட் பண்ணாத டார்லிங், அடிச்சிருவேன்.
ம் சரி போதும். ம்
ம்.
அதுதான்
சாப்பிடுங்க. முட்டை தொக்கை வச்சு செம்மையா சாப்பிட போறேன் இப்ப. சைட் டிஷ் மாம்பழம்.
சூப்பரா இருக்கு இட்லி. காரமா இருக்கான் சால்விக்கு, கொஞ்சமா ஊற்றுவான். எனக்கு பிடிச்சிருக்கு நல்லா, காரமே இல்லை. சொன்னா கேட்க மாட்டான்.
ம்.
நீ நல்லா சாப்பிடு.
சரி ஓகே.
சட்னி ஊற்று, நல்லா இருக்கு.
ஸ்மைலி கைஸ்.
இப்படி வச்சு
விளையாடினது போதும், சாப்பிடுங்க. விளையாடாது நல்லதில்லை.
அம்மா எங்க பாருங்க,
நல்லா இருக்கா இட்லிக்கு?
இட்லி சூப்பரா இருக்கு. இட்லியே பஞ்சு மாதிரி இருக்கு பாரு.
சாஃப்டா இருக்கு இட்லி, நல்லா
ம்
அதான் இங்க மனுஷன் வான்னு பார்க்கலாம்.
ஒயிட்டா சாஃப்டா. சரி அவ்வளோதான். இன்னைக்கு night dinner எங்களுக்கு இதுதான்.
ஹாய் ஹாய், chellapulla salvi சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.
முடிஞ்சு போச்சு. சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு.
ஹாய்.
Guys, செல்லப்புள்ள சால்வி சேனலை subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு லஞ்ச் சமையல்ல பார்க்கலாம். பாய்.
டாடா.
சால்விக்காக ஒரு லைக்கை போட்டுருங்க.
ஓகே.
நாங்க கோல்டு ப்ளே பட்டன் வாங்கணும்ல,
ம் ஓகே. எப்ப எப்பன்றான் அதெல்லாம் இப்ப நடக்காதுடாப்பா சாமி. நடக்கிறப்ப நடக்கட்டும்.
அந்த youtube சில்வர்ல மாதிரி வரைக்கும் அது நாங்க வாங்கணும்.
என்னப்பா
லைக் பண்ணணும், subscribe பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், எல்லாத்தையும் போடுங்க.
எல்லாம் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாமா?
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.